ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. மணப்பெண்ணே வந்து திருமணத்தை வந்து நிறுத்தியிருக்காங்க. எதனால் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். பறையில் வந்து ஒரு திருமணம் நடந்து நடக்கிறதுக்கு ராத்திரி ரெண்டு மணி ஆயிடுச்சு. மணப்பெண்ணு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க உறவுக்காரங்க எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க ஃபேமிலி எல்லாரும். ஆனால் ம ம ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஏன்னா மிட் நைட்டில் தான் வந்து அவங்க திருமணம் வந்து பண்ணுவாங்க. அதனால் வரவே இல்லை. என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. வந்தவங்க வாசல்லே நின்றுருக்காங்க. வாசல்லே நின்று அவங்க வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரதட்சணையாக பத்து லட்ச ரூபா பணம் வேணும், ஒரு கார் வேணும், அதை நீங்கள் ச தரேன் அப்படி சொன்னால் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இப்போவே வேணும், இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் உள்ள எல்லாருமே நீங்கள் முதல்ல வந்து கேட்டது பேசிருக்கலாம், ஆனால் கேட்கவே இல்லை. இப்போ கல்யாணம் நடக்கிற சமயத்தில் வந்து அதுவும் வாசலில் வந்து கேட்டிருக்கீங்க, இது சரி கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசியிருக்காங்க. ஆனால் மணப்பெண் வீட்டில், ஆனால் அந்த மணப்பையன் பையன் வீட்டில் அதெல்லாம் கிடையாது, இப்போயே பத்து லட்ச ரூபா காரும் தரேன் சொன்னால் தான் இருக்கும், அதுவும் நாளைக்கே எங்களுக்கு வரும்போது தந்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கா. தன்னோட எல்லா முன்னாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவையும் அண்ணனையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டபடி பேசியிருக்காங்க. இதனால் அந்த பொண்ணு கோவப்பட்டிருக்காங்க. ஏன்னா கல்யாண நேரத்தில் முதல்ல வந்து மாப்பிள்ளை வந்து கேட்டிருந்தா வந்து சரியான முதல்ல வந்து ஒன்றுமே கேட்கல, கல்யாண நேரத்தில் த அப்போ தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எவ்வளோ மோசமானவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை எனக்கு தேவையே கிடையாது, கல்யாணத்தை நிறுத்துங்கப்பா, நீங்கள் வந்து பணம் கார் கொடுத்தா கூட நான் வரேன், நான் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் அதிர்ச்சியான பையன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து என் வாழ்க்கை வந்து இப்போ வந்து ஒன்றும் போயிடாது, எனக்கு வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி கேட்குறவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு செய்து வந்து ஒரு சரியான ஒரு தீர்வு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேட்குறவர் நாளைக்கு ஒவ்வொரு சமயம் பணங்கார் தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறவர் நாளைக்கு ஒவ்வொரு சமயத்தில் வந்து கண்டிப்பாக இவங்கள்ட்ட கேட்கலாம், நகை கொடு, பணம் கொடு, அதை கொடு, இதை கொடு. இவங்ககிட்ட இருக்கும்போது கொடுத்தா பரவாயில்ல, இல்லைன்னா அவங்க அப்பா அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ வந்து அவமானப்பட்டிருப்பாங்க. அந்த பையனுக்கு அப்போ முதலே சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி வேணும், இல்லைன்னா கல்யாணம் வேணாம் முதலே சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா எனக்கு வசதி இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முதல்ல இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டில் வந்து காசு வாங்குறது ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னா க திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து அவரோட மனைவி ஆக போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த வாழ்க்கை ஃபுல்லாக அவள் தான் இருக்க போகிறா. அவளை எதுக்காக வந்து பணம் வாங்கணும் அப்படின்னு தெரியல. பணம் கொடுத்து எதுக்காக அடுத்தவங்க வீட்டுக்கு போகணும்? முதல்ல அந்த விஷயத்தை வந்து நிறுத்தி ஆகணும். எதுக்காக வந்து இங்கே வந்து பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது வந்து மிகப்பெரிய சமாதானம், எத்தனையோ பேர் சமாதானம் பண்ண முயற்சி பண்ணுங்கட்டு முயற்சியை வந்து சமாதானம் வந்து பண்ண முடியல. இப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது செய்து மிகவும் தவறான ஒரு விஷயம்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருமே வந்து கேட்கல. கண்டிப்பாக வந்து பார்த்தா யாராக இருந்தாலும் சரி, பெண்ணு வீட்டில் வந்து பைசா அஞ்சு பைசா வாங்காதீங்க, அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சம்பாதிச்சுக்கணும். அதை விட்டுட்டு பொண்ணு வீட்டில் காலம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து இன்னுமே கா ஃபஸ்ட்டு பிறந்த வீட்டில் இருக்கிறவ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எங்கே இருப்பான்னா புருஷன் வீட்டில் தான் இருக்க போகிறா. குழந்தை பெற்றுட்டு அங்கே அவள் தான் குடும்பம். அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து காசு கொடுத்து வாங்கணும்? அவள் வந்து தன்னுடைய பெற்றோர் ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவள் அங்கே வரா. வாங்கும்போது அவள் எதுக்காக வந்து பணம் கொடுத்துட்டு அப்படி வரணும்? அப்படி ஒரு பணம் கொடுத்துட்டு வர வேண்டிய அவசியமே வந்து கிடையாது.
இந்த க இந்த காலம் எவ்வளோ தான் மாறினாலும் படித்தாலும் இந்த இது எப்போ தான் நிறுத்த போகிறாங்களோ அப்படின்னு தெரியலை. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து நடந்தது. இதுக்கு பணம் நிறைய வேணும், கார் வேணும், அது வேணும், கொடுக்கற கொடுக்குறவங்க நிறைய இருக்கிறவங்க கொடுக்குறாங்க. அதனால தான் அந்த இது இருக்குது. யாருமே கொடுக்கல அப்படின்னா அந்த பழக்கம் வந்து கண்டிப்பாக வந்து நிறுத்தப்படும். கண்டிப்பாக அந்த பழத்தை வந்து நிறுத்தி ஆகணும். யாருக்கும் கொடுக்கறவங்கக்கிட்ட கண்டிப்பாக ஒரு பைசா வந்து கொடு. சமீபத்தில் கூட ஜெய்ப்பூரில் பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த பையன் வந்து எனக்கு ஒரு ரூபா போதும், அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எனக்கு எதுக்காக தரணும்னு திருப்பி கொடுத்துட்டு அந்த மாதிரி நல்ல மனசு வந்து என்றைக்கே இருக்கணும். பைசா வந்து ஒரு நாள் வாங்கவே கூடாது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா பொண்ணு அப்படிங்கிற காலம் ஃபுல்லாகவே இங்கே வரப்போகிறா, இவனோட குடும்பம் ஆயிடுறதா, அதுக்கப்புறம் எதுக்காக வந்து பணம் வாங்கிட்டு வந்துடுறோம்? இந்த பழக்கம் வந்து சீக்கிரமாகவே நிறுத்தணும். நீங்கள் ஆணாக இருந்தால் கண்டிப்பாக யாருக்கிட்டையும் வந்து பைசா வந்து வாங்காது. பெண்ணாக இருந்தால் யாருக்குமே பணம் வந்து கொடுக்காதீங்க. அதுதான் வந்து நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.